வணக்கம். தற்போது கிரகங்கள் நீச்சமானால் என்ன பலன் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் செவ்வாய் என்ற கிரகம் நீச்சமானால், ஏனென்றால் சந்திரன் நீச்சமானால் என்பதை பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் விருச்சிக ராசியில் பிறந்து என்ன லக்னமாக இருந்தால் என்னவென்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எனவே விருச்சிக ராசி என்றாலே சந்திரன் நீச்சம் தானே, அதனால் அதை பற்றி இல்லை. இப்போது செவ்வாய் நீச்சமாகிவிட்டது, அதாவது கடகத்தில் போய் நீச்சமாகிவிட்டது என்றால் என்னென்ன லக்னங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை விலாவரியாக பார்க்க வேண்டும். செவ்வாய் என்பது தைரியத்துக்கு உண்டான ஒரு கிரகம், சகோதரனுக்கு உண்டான ஒரு கிரகம், சகாயத்துக்கு உண்டான கிரகம், பூமி, நிலம், விவசாயம் இதற்கு உண்டான கிரகம், நெருப்பு சம்பந்தப்பட்ட கிரகம். இது தவிர போர் வீரர்கள், யூனிஃபார்ம் அணியக்கூடிய வேலையில் இருப்பவர்கள், தொழிலதிபர்கள், இவர்களுக்கு உண்டான ஒரு கிரகம் செவ்வாய். நிறைய பூமி, மனை, பிளாட் போட்டு விற்பவர்கள், ரியல் எஸ்டேட் இப்படிப்பட்ட தொழில் செய்பவர்கள், இதெல்லாம் செவ்வாயினுடைய ஆதிக்கமாக வரும். இரத்தம் சம்பந்தப்பட்ட தொழில், இரத்தத்தினால் வரும் நோய்கள், இரத்தத்தினால் வரும் நல்ல பலன்கள், பிளட் பேங்க் வைத்திருப்பவர்கள், இரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை குணப்படுத்தும் மருத்துவர்கள், இப்படி இரத்தம் சம்பந்தப்பட்டதும் வரும், சகோதரபாவம் வரும். எனவே இந்த செவ்வாய் நீச்சமாகிவிட்டால் இவை எல்லாவற்றிலும் குறை வருமே. என்ன லக்னமாக இருந்தால் பரவாயில்லை, எந்த லக்னமாக இருந்தால் இடைஞ்சல், ஆபத்து, அப்படி ஆகிவிட்டால் என்ன செய்யலாம், இதற்கு என்ன பரிகாரம், அல்லது இது எப்படி நீச்சபங்கமாகும், எங்கெங்கே என்னென்ன கிரகங்கள் இருந்தால் நீச்சபங்கமாகி இது தப்பிக்கும் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இவற்றை தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தால்தான் இந்த செவ்வாய் நீச்சம் எந்த அளவுக்கு கெடுக்கும் அல்லது வாழ வைக்கும், அல்லது எந்தெந்த விஷயங்களில் இது கெடுக்கும், என்னென்ன ஆதிபத்தியம் வருகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியும். ஜென்ரலாக இது காரகத்துவத்தை கெடுக்கும். இப்படிப்பட்ட காரகத்துவம் இல்லாமல் போகலாம். ஆனால் ஆதிபத்தியம் என்று ஒன்று இருக்கிறது லக்னத்துக்கு, அதன்படி நடக்கும் என்பதை விலாவரியாக பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் இதில் கொடுத்திருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கும் லாங் வீடியோவின் கனெக்ஷனை, ரிலேட்டட் வீடியோவை, இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் அந்த வீடியோவை, லாங் வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய லக்னங்களுக்கு உங்களுக்கு நீச்சமாக இருந்தால் என்ன பொருந்தும், அம்சத்தில் நீச்சமாக இருந்தாலும் பார்க்கலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அம்சத்தில் நீச்சமானாலும் இந்த பலன் ஓரளவுக்கு பொருந்தும். எனவே அம்ச நீச்சமானாலும் ராசியில் நீச்சமாக இருந்தாலும் நீங்கள் இதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.